உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபம் ராசியின் கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு, சூரியன், புதன் ஆகிய மூவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றார்கள். பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக் கொள்வார் சுக்கிரன். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை தேடித் தருவார் பூமிக்காரகரான செவ்வாய். குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை தரும். திருமண முயற்சிகளில் சிறு குழப்பம் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் அமையும். ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. தேவையான சந்தர்ப்பங்களில் பிற உதவி உங்களை தேடி வரும் என்பதை கேதுவின் சஞ்சார நிலை உணர்த்துகிறது. குடும்ப நலன் கருதி நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். உத்தியோகம். ஜீவனக்காரகரான சனி பகவான் அவரது ஆட்சி வீடாகிய கும்பராசியில் பூரண சுபபலம் பெற்று திகழ்வதால் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை அதிகமாக இருப்பினும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் மேலதிகாரிகளின் ஆதரவும் உற்சாகத்தை அதிகரிக்கும். தற்போது நடைபெறும் தசாபுக்திகள் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தால் சிறு பதவி உயர்வு ஒன்றையும் எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரம். வர்த்தகத்துறையும் சனி பகவானின் ஆதிக்கத்தில் தான் உள்ளது. சுக்கிரன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் சாதகமாக இருப்பதால் லாபகரமான மாதமாகும். புதிய முதலீடுகளிலும் விஸ்தரிப்பு திட்டங்களிலும் அளவோடு ஈடுபடலாம். ஏற்றுமதி துறையினருக்கு வர்த்தகம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறு உள்ளதையும் கிரக நிலைகள் குறிப்பிடுகின்றன. கலைத்துறையினர். கலைத்துறை அன்பர்களுக்கு கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி கிடைக்கும். அவற்றின் காரணமாக வருமானம் உயரும். சினிமா துறையினர் தங்கள் ஆடம்பர செலவுகளை மட்டும் சற்று குறைத்துக் கொள்வது நல்லது என்பதை குரு பகவானின் சஞ்சார நிலை குறிப்பிட்டு காட்டுகிறது. பணியாட்களினால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு சிலர் நீதிமன்றம் செல்ல வேண்டிய அவசியமும் ஏற்படக்கூடும் என்பதை சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. அரசியல் துறையினர். கட்சியில் செல்வாக்கு நீடிக்கிறது. மாதத்தின் கடைசி வாரத்தில் வழக்கறிஞர்களின் உதவியை நாட வேண்டி வரும். பேச்சில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அரசியலிலிருந்து ஓய்வு பெற்று விடலாம் என்ற மனப்பான்மை அதிகரிக்கும். பொறுமை, நிதானம் மிகவும் அவசியம். கட்சி தொண்டர்களுடன் உள்ள தொடர்பை அளவோடு கட்டுப்படுத்திக் கொள்வது தேவையற்ற விமர்சனங்களை தவிர்க்க உதவும். மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு அதிபதியான புதன் சிறந்த சுபபலம் பெற்று வலம் வருகிறார். பாடங்களில் மனம் ஆர்வத்துடன் ஈடுபடும். விளையாட்டுப் போட்டிகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றிலும் வெற்றிகரமாக வாகை சூட கிரகநிலைகள் உதவிகரமாக உள்ளன. விசேஷ உயர்கல்வி பெற வெளிநாடு செல்ல ஆர்வம் இருந்தால் அதற்கான திட்டங்களை வகுக்கலாம். விவசாயத்துறையினர். மாதம் முழுவதும் செவ்வாயும் விவசாயத்துறைக்கு தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் பல நன்மைகள் உங்களுக்காக காத்துள்ளன. விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக உள்ளன. தேவைக்கு சற்று அதிகமாகவே தண்ணீர் வசதி கிடைக்கும். சில தருணங்களில் அதிக மழையினால் பயிர்களுக்கு சிறிது சேதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மூலம் நஷ்டம் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். பெண்மணிகள். திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனைகள் ஏதும் ஏற்பட வாய்ப்பில்லை. ஜென்மராசியில் குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தின் எதிர்காலம் பற்றிய கற்பனையான கவலைகள் மனதை அரிக்கும். கணவருடன் உள்ள அந்யோன்யம் நல்லபடியே நீடிக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரித்தாலும் நிர்வாகத்தினரின் ஆதரவு மன நிறைவை அளிக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் பெண்களுக்கு வெற்றி கிடைக்கும். பரிகாரம். ஜென்மராசியில் குரு சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றிற்கு சென்று தரிசித்துவிட்டு வருவது மிகச்சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் கார்த்திகை 15 காலை முதல் 16, 17 பிற்பகல் வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.